இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
மீண்டும் ஆளுநருக்கு கிடைத்த அதிகாரம்-டெல்லி தந்த தைரியம். 3 நாள் தொடர்ச்சியாக சம்பவம் செய்ய போகின்ற ஆளுநர், அதை பற்றி கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாங்க. ஆனா அதற்கு முன்பாக இந்த புகைப்படத்தை பாருங்க. இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய செய்தியை பார்த்த உடனே நீங்க புரிந்து கொண்டு இருப்பீங்க. நாம மணிப்பூருக்காக இவங்கெல்லாம் பொங்கினாங்களே, ஏன் இப்போ மேற்கு வங்காளத்தில் அநீதி நடந்து கொண்டிருக்குது இந்துக்களுக்கு? அதை பற்றி இங்க இருக்கக்கூடிய ஊடகமோ அரசியல் தலைவர்களோ யாருமே பேசலையே ஏன் அப்படின்னு கேட்பதை கூட நம்ம விட்டுருவோம். ஏன்னா மேற்கு வங்காளம் எங்கேயோ இருக்குது, மணிப்பூர் எங்கேயோ இருக்குது. தமிழ்நாட்டு விஷயங்களை பாருங்க. ஏன்னா ஏன் மணிப்பூருக்கு போனீங்க அப்படின்லாம் நாம் வந்து கேள்வி கேட்டோம். ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஊடகமானது வைகோவுக்கும் வைகோ மகனுக்கும் என்ன சண்டை, வைகோ கட்சியானது தமிழக உரிமைக்காக என்ன போராடுச்சுன்னு நமக்கு தெரியல. இல்லை வைகோவுடைய பையன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக உரிமையை என்ன மீட்டு கொடுத்து விட்டான் என்று நமக்கு தெரியவே இல்லை. திமுக ஆட்சி வந்த பிறகு தினந்தோறும் கெட்டு போய் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கை பற்றி வாய் திறந்தார்களா என்று தெரியவே இல்லை. ஆனால் வைகோவுடைய மதிமுகவானது இன்னொரு திமுகவாக தான் செயல்படுகிறது. அதனால மதிமுக தனித்த குணம் பெற்றதாக திமுகவிடம் இருந்து பிரிந்து வந்தாலும் இன்றைக்கு அது ஒரு தனி கட்சியே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக திமுகவால் அப்படியே கிரகித்து கொள்ளக்கூடியதாகத்தான் இருக்குது. அப்படியாப்பட்ட கட்சிக்கு அடையாளம் கொடுக்கும் விதமாக ஆஹா துரை வைகோ, மல்லை சத்யா, அப்புறம் வைகோ, இவங்க 3 பேரும் அடிச்சுக்கிட்டாங்களாம், பிறகு கை கொடுத்துக்கிட்டாங்களாம், சமாதானம் ஆயிட்டாங்களாம், முதன்மை செயலாளராகவே துரை வைகோ அவர்கள் தொடருவாராம், மனம் விட்டு பேசினார்களாம், இருவரும் கட்டி பிடித்து கொண்டார்களாம். இந்த செய்தியெல்லாம் தமிழகத்துக்கு எந்த விதத்துல லாபம் தரப்போகுது? ஒரே ஒரு விஷயத்தை இங்க இருக்கக்கூடிய ஊடகமானது விவாதம் செய்திருக்க வேண்டுமா இல்லையா? ஒரே ஒரு போர்வெல்ல ஒரு குழந்தை விழுந்து இறந்தே போய்விட்டது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா மக்களும் அந்த போர்வெல்ல விழுந்த குழந்தை பிழைத்து விட வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை பண்ணி கொண்டு இருந்தாங்க, தீபாவளியை கூட கொண்டாடாம. அந்த அளவுக்கு அப்பம் வெட்டின போர்வெல்ல புல்ல விழுந்து இறந்து போச்சு. அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த ஊடகமும் வந்து அதிமுக ஆட்சி காலத்துல சோக கீதம் இயற்றினாங்க. கட்சிகள் ஒவ்வொன்றும் போட்டி போட்டு கொண்டு போர்வெல்ல விழுந்து இறந்து போன குழந்தைக்கு 10 10 லட்சமாக அள்ளி கொடுத்தார்கள். இப்படி தந்தையார் செய்த தவறுக்கு சன்மானம் பெற்றது அதிமுக ஆட்சி காலத்துல. அந்த அளவுக்கு தவறையே நியாயப்படுத்தின ஊடகமானது இன்னைக்கு திருச்சி துறையூர்ல வந்து குடிநீர்ல கழிவு நீர் கலந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு 15 நாட்களுக்கு முன்பாகவே வந்து மாநகராட்சி ஊழியர்கிட்டையும் மாநகராட்சி ஆணையர்கிட்டையும் தகவல் தெரிவித்திருக்கிறாங்க. ஆனா கண்டுக்காம விட்டுட்டு இருக்காங்க போல இருக்குது.
கடைசியில 3 உயிரை பலி வாங்கியிருக்குது. பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடிநீரால பாதிப்படைந்திருக்கின்றார்கள். ஆனால் வழக்கம் போல தன்னுடைய தவறை இந்த அரசாங்கம் ஒத்துக்குமா? என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பக்கத்தில் அன்னதானம் போட்டாங்க, அதை சாப்பிட்டுட்டு தான் அந்த தெரு மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நல கோளாறு ஏற்பட்டிருக்குது அப்படின்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் அளிக்கின்றார். ஆனால் அங்கே இருக்கின்ற மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க 4 தெரு பாதிப்படைஞ்சிருக்கிறோங்க, ஒரு தெரு மட்டும் இல்லைங்க, இந்த 4 தெருவுக்கு தாங்க இந்த குடிநீரே வந்து சேர்ந்தது. 15 நாளா கலங்கின தண்ணி தான் வருது, அதாவது கழிவுநீர் கலந்த தண்ணி தான் வருது, சரியில்லை என்று சொன்னோம். என்னைக்காவது மாநகராட்சி ஊழியர்கள் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு வந்து ஏம்மா தண்ணி எடுத்து போனோம், செக் பண்ணோம், தண்ணியில் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் தூய தண்ணீர் தான் தரோம் அப்படின்னு யாராவது பதிலளித்தாங்களா? 3 உயிர் போயிடுச்சு. இன்னைக்கு கூட எந்த மாநகராட்சி ஊழியரோ ஆணையரோ வந்து பார்த்தீங்கன்னா எங்களை சந்திக்கல அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனையை முற்றுகையிடுவது, அந்த தெருக்கல்ல போராட்டம் நடத்துவது என்று தொடர்ந்து கொண்டே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இதை கண்டித்திருக்கின்றார். அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டித்திருக்கின்றார். பல்லாவரத்தில் அப்படிதான் ஐயா, மழை நீர் பெய்ந்து கழிவு நீர் ஒன்னா கலந்து குடிநீர்ல கலந்து போச்சு. ஆனா அன்னைக்கு தாமோ அன்பரசன் அமைச்சர்ல இருந்து மாநகராட்சி ஊழியர்ல இருந்து எல்லாரும் என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, பல்லாவரத்தில் குடிநீர்ல கழிவு நீர் கலக்கவே இல்லை, மீன் பிடிச்சு தின்னாங்க பாரு, அந்த மீனுடைய உணவு உபாதை காரணமாக, உணவு விஷமானது காரணமாக இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கடைசியில் பாஜக அந்த தண்ணியை எடுத்துன்னு போய் டெஸ்ட் பண்ண பிறகுதான் அந்த தண்ணியில் நோய் கிருமிகள் இருக்கிறது என்பதை கண்டுபிடிச்சோம். குறிப்பாக மலத்தில் இருக்கக்கூடிய ஈகோலை வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருந்தது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறார். ஸோ ஆரம்பத்தில் ஒத்துக்கிறதே கிடையாது. அதே மாதிரி தான் கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம், ஆனால் வயிற்றுப்போக்குனாலையும் வயிற்று வலியினாலையும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தாங்க என்று மாவட்ட ஆட்சித்தலைவரும் காவல்துறை ஆணையரும் சொன்னதுனால மீண்டும் விஷசாராயத்தை குச்சியை 69 பேர் உயிரிழந்தார்கள். இப்படி ஆரம்பத்திலே என்ன பிரச்சனை என்பதை பற்றி மக்களுக்கு சொல்வதே கிடையாது. அப்படித்தான் துறையூர்ல கூட அந்த குடிநீரை ஆய்வு பண்ணாங்களா? இல்லை நம்முடைய மாநகராட்சி ஆணையராக இருந்தாலும் சரி, மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தாலும் என்ன சொல்றாங்க? குடிநீரை நாங்கள் சோதனைக்கு எடுத்துக்கொண்டு போயிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதற்கு முன்பாகவே வந்து துறையூரில் குடிநீரில் கழிவு நீர் கலக்கலங்க, அன்னதானம் சாப்பிட்டாங்கல்ல, அந்த உபாதை காரணமாக தான் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குடிநீர் ஆய்வுக்கு போயிருக்கின்ற போது ரிப்போர்ட் வரட்டுமே, அந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு அதற்கு பிறகு சொல்லுங்களேன் குடிநீரில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லிவிட்டு, சரிங்க 3 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க.
இந்த 3 பேர் எதனால வேண்டுமானாலும் உயிரிழக்கட்டுங்க, நான் வேணான்னு சொல்லலைங்க. ஆனா இந்த ஊடகமானது கிட்டத்தட்ட 50-60 பேர் வந்து உடல்நல கோளாறு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரே இடத்துல இருந்து அது எவ்வளோ பெரிய சம்பவம். 3 பேர் அந்த பகுதியிலிருந்து உயிரிழந்திருக்கின்றார்கள். அப்போ இந்த ஊடகமானது பிரேக்கிங் நியூஸ் போட்டிருக்கணுமா இல்லையா? நேரடியாக போய் கள ஆய்வு செய்திருக்கணுமா இல்லையா? இந்த மரணம் எதனால நிகழ்குது? புதிய வகை நோயா, இல்லை குடிநீர் தானா, இல்லை உணவு உபாதையா? அப்படின்னா எங்கேயோ அன்னதானம் போட்டாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த உணவை உண்டு தானே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 பேர் இறந்துட்டாங்க. அப்போ அன்னதானம் யார் போட்டாங்களோ அவங்கள கைது பண்ணியிருக்கணுமா இல்லையா? இல்லை அந்த அன்னதானம் போட்டவர் வந்து விளக்கம் அளிச்சிருக்கணுமா இல்லையா? இல்லைங்க, நாங்கள் நல்ல உணவு தான் போட்டோம், எங்கள் உணவு சாப்பிட்டு அவங்களுக்கு வாமிட் வந்து பேதியாகி அதுக்கப்புறம் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் பொய்யுங்க அப்படின்னு அவரா சொல்லியிருக்கிறாரா? அன்னதானம் போட்டவரும் பேசினதாகவோ பேட்டி கொடுத்ததாகவோ எங்களுக்கு தெரியல. இல்லை காவல்துறையாவது போய் அன்னதானம் போட்டவர் மீது நடவடிக்கை எடுத்த மாதிரியும் நமக்கு தெரியல. காவல்துறை ஆணையர் விடுங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட அன்னதானம் உண்டு தான் இந்த பிரச்சனை வந்திருக்கும், மாநகராட்சி ஆணையர் கூட அன்னதானம் உண்டு தான் இந்த பிரச்சனை வந்திருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அன்னதானம் யார் போட்டாங்க, எப்போ போட்டாங்க, அந்த உணவு என்ன உணவு, கெட்டுப்போய் இருந்ததா இல்லையா, அந்த உணவை நாங்கள் ஆய்வுக்கு அனுப்பியிருக்கிறோம், சோதனை முடிவுகள் வரட்டும் அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? குடிநீரை ஆய்வுக்கு அனுப்பியிருக்கின்ற பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா குடிநீரில் கழிவு நீர்லாம் எதுவும் கலக்கலை அப்படின்னு வந்து சொல்லி போடுறாங்க. மொத்தத்தில் எதையோ ஒன்றை ஆட்சி கட்டில் இருக்கிறவங்க மறைக்கிறாங்க. மக்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டிய ஊடகம் எல்லாம் என்ன பண்ணுதுங்க? அமைதியாக இருக்குதுங்க. இதுவே உத்தரப்பிரதேசத்தில் நடக்கட்டும், இல்லை மத்திய பிரதேசத்தில் நடக்கட்டும், இல்லை பாஜக ஆளுகின்ற மாநிலத்தில் நடக்கட்டும், இல்லை தமிழகத்திலேயே வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்திருக்கட்டும் பாருங்களேன். இன்னைக்கு சமூக ஆர்வலர், இயற்கை ஆர்வலர் மற்றும் பெண்ணினவாதிகள் என்று சொல்லிவிட்டு மாநில மனித உரிமை ஆணையம், குழந்தைகள் ஆணையம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்டவை வந்து அதிமுக ஆட்சியில் இது நடந்திருந்தா இந்நேரம் ஊதி பெரிதாக்கியிருப்பாங்க, ஓலமிட்டிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு பெட்டி செய்தியா மட்டுமே தொலைக்காட்சியில் வந்தது. எடப்பாடி பழனிசாமி கூட எதிர்கட்சி தலைவராக இருந்து சிறப்பாக செயல்படலை. அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. திருச்சி துறையூரில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் உயிரிழந்ததுக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும், குடிநீரை கூட சுத்தமாக தரமாட்டாரு, அதுக்கு கூட தகுதி இல்லையே அப்படின்னு முதல்வர் மீது வந்து எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆனால் களத்துக்கு போய் போராடி இருந்தார் என்றால் இந்நேரம் ஒட்டுமொத்த கவர்மெண்ட்டும் அங்கே போயிருக்குமா இல்லையா? பிரதான எதிர்கட்சி தலைவர் போய் களத்தில் நின்று இந்த பிரச்சனை எதனால் வந்தது, அதோட குடிநீர் தான் பிரச்சனையா அப்படின்னு போராட்ட களத்தில் நின்று உண்மையை உலகுக்கு கொண்டு வர வேண்டியவர் எதிர்கட்சி தலைவர் களத்துக்கு போயிருந்தார்னு வச்சுங்களேன், ஊடகம் ஒட்டுமொத்தமாக அங்கே வந்திருக்கும். ஆனால் வைகோ பிரச்சனையை ஊடகம் பேசி கொண்டிருக்கின்ற போது நம்முடைய எதிர்கட்சி தலைவரும் வந்து எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை போட்டுட்டு அவரு கடந்து போறார். எதிர்கட்சி தலைவருடைய கடமை ஆற்றி விட்டாராம்.
திருச்சியில் இந்த இடத்துல இந்த தெருவில் குடிநீரில் மலம் கலந்துருக்குது, 3 பேர் செத்து போட்டாங்க. யார் அந்த தண்ணியில் மலம் கலப்பதுக்கு காரணமாக இருந்தாங்களோ, மலம் இல்லை கழிவு நீர் கலப்பதுக்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்கள கைது பண்ணணும். இனி நல்ல குடிநீரை கொடுக்கணும். பாதிப்படைந்தவங்களுக்கு உரிய நிவாரணம் கொடுக்கணும். அதே மாதிரி உடல்நல கோளாறு ஏற்பட்டவங்களுக்கு உரிய மருத்துவம் தரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு வார்த்தைகளை எக்ஸ் தளத்தில் போட்டுட்டு அமைதியாக சேலத்தில் இருந்து விடுகின்றார் எதிர்க்கட்சி தலைவர். அப்புறம் இந்த அரசாங்கம் எப்படி செயல்படும்? ஆளுங்கட்சி சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால் எதிர்க்கட்சி நெருக்கடி கொடுக்கணும். திமுக ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தவறுகளே நடக்காத மாதிரியும் எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் இருந்துக்கிட்டே ஜெயலலிதா மாதிரி வெற்றி பெற்று விடலாம் என்று நினைப்பதும் தமிழகத்துக்கு கிடைத்த சாபக்கேடு. எதிர்க்கட்சி தலைவரே துணிச்சலாக களத்தில் இறங்காத போது ஊடகத்துக்கு மட்டும் என்ன தலைவலியா? ஆளுங்கட்சியை பகைச்சிக்கிட்டு விளம்பரம் கொடுக்காம ஊடகத்தை முடக்கிட்டு ரொம்ப அதிகமாக பேசுனா திமுக காரனே தாக்குவான். அதனால ஊடகமானது பயப்படுது என்று நினைக்கிறேன். அதனால தான் மணிப்பூருக்காக மெழுகுவர்த்தி ஏந்துவதற்கு தயாராக இருந்த பல பெண்ணின போராளிகள் எல்லாம் இங்கே திருச்சியில் துறையூரில் நடந்த சம்பவத்துக்கு எதுவுமே தெரிவிக்கல. இதை ஏன் இப்போ பேசணும்னு கேட்டீங்களா? இன்னைக்கு ஆளுநரை பொறுத்த வரைக்கும் துணைவேந்தர்களுடைய மாநாடை ஊட்டியில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில் ஏப்ரல் 25, 26, 27 3 நாள் நடத்த போறாராம் நம்முடைய ஆளுநர். டெல்லி போயிருந்தாரு. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை டெல்லியில கொண்டு போய் அலசியிருப்பார் போல் இருக்கிறது. ஏற்கனவே உச்சநீதிமன்றமானது திமுக அரசு இயற்றி அனுப்பின மசோதாவுக்கு அனுமதி அளித்து விட்டது. அதன் மூலமாக இனி பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர்களை முதல்வரே நியமிப்பார். முதல்வரே வந்து வேந்தராகவும் செயல்படுவார். ஆளுநருக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் இனி எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு வந்து அந்த மசோதா பாஸ் ஆன பிறகு தமிழக அரசாங்கமானது அரசாணையில் முதல்வர் தான் பல்கலைக்கழகத்துடைய வேந்தர் என்று சொல்லிட்டு அரசாணை வெளியிட்டு விட்டார்கள். அப்படி அரசாணை வெளியிட்ட கையோடு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநில அரசாங்கத்துக்கு சொந்தமான பல்கலைக்கழக துணைவேந்தர்களெல்லாம் அழைத்து கடந்த 16ஆம் தேதி ஆலோசனை நடத்தினார் வேந்தர் என்ற முறையில் நம்ம முதலமைச்சர். அப்பொழுது தமிழக அரசாங்கத்தினுடைய கல்விக் கொள்கையை பல்கலைக்கழகங்களில் தீவிரமாக அமுல்படுத்த வேண்டும். திமுக அரசாங்கமானது யார் யாரெல்லாம் புதிய திட்டம் கொண்டு வராங்களோ அந்த திட்டத்துக்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. அந்த திட்டத்தை பற்றி பெருமையாக பேசணும். நவீன தமிழகத்தை உருவாக்குனது கலைஞர் என்று சொல்லணும். செம்மொழி நாளை கலைஞர் பிறந்த நாளாக கொண்டாடணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்துடைய கல்விக் கொள்கையாக இருக்க போகுது. இதை பல்கலைக்கழகங்களில் தீவிரமாக நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 16ஆம் தேதி நம்ம முதல்வர் வந்து துணைவேந்தர்களுடைய மாநாட்டில் பேசி போட்டார். இப்போ டெல்லி போயிட்டு வந்த பிறகு நம்ம ஆளுநர் அவர்களும் வந்து பாருங்க, ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கும் ஆளுநர் அவர்கள் தான் வேந்தர். மாநில அரசாங்கத்துக்கு என்ன மாதிரியான அதிகாரம் கிடைச்சிருக்குது உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பின் அடிப்படையில் அப்படின்னு பார்க்கும் பொழுது பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரை தமிழக அரசாங்கம் நியமிக்கலாம். ஆனால் மாநாடு நடத்துவது, துணைவேந்தர்கள் மாநாடு நடத்துவது, பல்கலைக்கழகங்களில் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வது, அடுத்தது பல்கலைக்கழகங்களுடைய செயல்பாடுகளை கண்காணிப்பது, இவையெல்லாம் ஆளுநருடைய அதிகாரத்துக்கு கீழே தான் வருது. ஏன்னா ஆளுநர் தான் எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் வேந்தராக தொடர்கின்றார். உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு அப்படிதான் சொல்லுது. முதலமைச்சர்லாம் வேந்தர் கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு ஊட்டியில் இந்த மாதம் 25, 26, 27 3 நாள் துணைவேந்தர்களுடைய மாநாடை வச்சிருக்கிறாரு. அந்த மாநாட்டில் துணை குடியரசுத் தலைவர் வந்து கலந்து கொள்ள போறார். அவருக்கும் அழைப்பை விடுத்திருக்கின்றார் நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்கள். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு மறுசீராய்வுக்கு போக போகுது. அதன் மூலமாக ஆளுநருக்கு மீண்டும் அதிகாரம் கிடைக்க போகிறது. அது மட்டுமல்ல, ஆளுநருக்கு அதிகாரம் சட்டப்பிரிவு 200 வழங்குகிறது. இன்னும் ஆளுநருக்கு கூடுதலான அதிகாரம் வழங்க வேண்டிய கட்டாயத்தில் மத்திய அரசாங்கம் இருப்பது போல தெரியுது. ஏன்னா ஆளுநர் தொடர்பாக மாநில அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்க எப்ப பார்த்தாலும் அது ஒரு கான்ஸ்டியூஷன் பதவி என்பதெல்லாம் மறந்துவிட்டு மத்திய மாநில அரசாங்கத்துக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரு தபால்காரர் தான் வந்து ஆளுநர் RN Ravi அவர்கள் அப்படின்னு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தினுடைய முதல்வரும் துணை முதல்வரும் தமிழகத்திலிருந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஆளுநருக்கு இருக்கக்கூடிய மாண்பையே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேச்சு மூலமாக கெடுக்கிறாங்க. அதனால மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கமே இருந்தாலும் ஆளுநருடைய ஆளுகைக்கு கீழே கொண்டு வரும்படியாக ஒரு புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வர போறாங்க. அதனால இனி ஆளுநரை பார்த்து தபால்காரர் தானே அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்பில்லை. இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு எதிராக பெரிய முடிவை ஒரு பாராளுமன்றம் எடுக்க போகுது அப்படின்றது நன்றாக தெரிகிறது. மத்திய அமைச்சர்கள் ஒவ்வொருத்தராக உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. துணை குடியரசுத் தலைவர் அவர்கள் கூட சட்ட மசோதாவுக்கு நாம காலம் தாழ்த்தி அனுமதி கொடுத்தாவோ இல்ல சட்ட மசோதாவுக்கு அனுமதி அளிக்கலனாவோ அது கிடப்பில் இருந்தாவோ உச்சநீதிமன்றமானது சட்டமாக்கிவிடும். எப்போது உச்சநீதிமன்றமானது சட்டம் இயற்றுகின்ற அதிகாரத்தை எடுத்துக்கிச்சோ அப்போதே பார்லிமெண்ட்டை மூடிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் செய்திருப்பதனால ஸோ ஆளுநருக்கு கூடுதல் அதிகாரமும் ஏற்கனவே வழங்கின தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மறுசீராய்வு மூலமாக செல்லாததாக ஆக்க சொல்லியும் மனுதாக்கல் செய்ய போறாங்க. அதனால நீங்க போய் நார்மலாக உங்க வேலையை செய்யறத செய்யுங்க, யார் என்ன பண்றாங்க நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு மத்திய அரசாங்கமானது தைரியம் தந்திருக்கிறது. அதன் காரணமாகத்தான் நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் அவர்கள் வருகிற 25ஆம் தேதி கோயம்புத்தூர் வந்து தோடர்களுடைய குலதெய்வ கோயிலில் போய் சாமி கும்பிட போறார். அதுக்கு முன்னோட்டமாக துணைவேந்தர்களுடைய மாநாட்டிலையும் கலந்து கொள்ள போறாரு. ஏப்பா முதலமைச்சர் தான் வேந்தர் என்று சொல்லி போட்டாங்க, அதான் உச்சநீதிமன்றமானது மசோதாக்களை வந்து பார்த்தீங்கன்னா சட்டமாக்கி விட்டதை அரசாணையை வெளியிட்டுட்டாங்களே. அப்படி இருக்கும்போது மாநில அரசால் நடத்தப்படுகின்ற பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்கள் ஆளுநர் நடத்துகின்ற துணைவேந்தர்களுடைய ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கலந்து கொள்ள மாட்டாங்க. ஏன்னா திமுகவிலிருந்து திமுக கூட்டணி கட்சிகளில் இருந்து அரசியலமைப்பு சட்டத்தையும் ஆளுநர் அவர்கள் மதிக்க மாட்டாரு, உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பையும் மதிக்க மாட்டாரு. இவர் RSS கைகூலியா இருக்கிறாரு, மத்திய அரசாங்கத்துக்கு எடுபடியா இருக்கிறாரு. அதனால இவரை திரும்ப பெற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி, திமுக கூட்டணியில் கூட எல்லா கட்சிகளும் சரி ஆளுநருக்கு எதிராக களமிறங்கி இருக்கின்றார்கள். மாநில அரசாங்கம் நடத்துகின்ற பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்கள் கலந்துக்கிறாங்களா இல்லைன்னு நமக்கு தெரியல. ஆனால் மத்திய அரசாங்கத்துடைய பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள் கலந்து கொள்வார்கள், தனியார் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள் கலந்து கொள்வார்கள். ஆனால் வேந்தர் ஆளுநர் தான் அப்படின்னு ஆளுநர் மாளிகையான தெரிவித்திருப்பதனால கண்டிப்பாக ஒவ்வொரு துணைவேந்தர்களுக்கும் ஆளுநர் தான் வேந்தருங்க, இந்த பாருங்க உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கின்ற விஷயத்தை பாருங்க அப்படின்னு கோடிட்டு காட்டி உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பின் அடிப்படையில் தான் நான் வேந்தர்னு சொல்றேன். தமிழக அரசாங்கமானது தீர்ப்பை தவறாக புரிஞ்சுக்கிச்சு, நீங்களாம் ஆலோசனை கூட்டத்துக்கு வந்து தான் ஆகணும், எனக்கு இருக்கின்ற அதிகாரம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரத்தை சுட்டி காட்டி தான் மாநில அரசாங்கம் நடத்தக்கூடிய பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களுக்கும் ஆளுநர் மாளிகையானது அழைப்பது அனுப்பியிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா எந்த விதமான அதிகாரம் இல்லாம வெறுமனே போட்டி அரசியலுக்காக மட்டுமே ஆளுநர் அவர்கள் துணைவேந்தர்களை அழைத்து ஆலோசனை நடத்தினார்னா பிறகு ஆளுநருக்கு சிக்கலாயிடும், திமுக மீண்டும் நீதிமன்றத்தை நாடி வெற்றி பெற்றுவிடும். அதற்கு பிறகு பெரிய கண்டனத்துக்கு ஆளுநர் ஆளாக வேண்டியிருக்கும் நீதிமன்றத்தின் மூலமாக. அதனால உண்மையாக நான் தாங்க இனிமே வேந்தரே, உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அதான் சொல்லுது, துணைவேந்தர்களை வேண்டுமானால் மாநில அரசாங்கம் நியமிக்கலாம் அப்படின்னு ஆளுநர் சொல்லியிருப்பது நிச்சயமாக பல சட்ட வல்லுநர்களிடம் ஆளுநர் வந்து ஆலோசனை செய்திருப்பார். தீர்ப்பை அலசி ஆராய்ந்து மத்திய அரசாங்கம் தந்த தைரியத்தின் அடிப்படையில் 3 நாள் தொடர்ச்சியாக துணைவேந்தர்களை கூப்பிட்டு ஆலோசனை நடத்த போறாரு. இது திமுகவுக்கு பெரிய சவாலாக தான் இருக்கும். ஆளுநருக்கு எதிராக, துணைவேந்தர் மாநாட்டுக்கு எதிராக கதறக்கூடிய இத்தனை கட்சிகளும் திருச்சி துறையூர்ல நடந்த 3 பேர் மரணமும் குடிநீர்ல கழிவு நீர் கடந்ததுன்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மையா பொய்யா, தமிழக அரசாங்கமானது உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒத்த வார்த்தை பேசியிருக்காங்களா? உயிர் போனா கூட அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா ஆளுநர் ஆலோசனை கூட்டம் மட்டும் நடத்தக்கூடாது. இன்னைக்கு அப்படிதான் இருக்கிறது தமிழக அரசியல் களம். சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் ஆளுநரை வச்சே மத்திய அரசாங்கத்தை வச்சே திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் ஆட்சி கட்டிலுக்கு வந்துருவாங்க போல இருக்குது. எனக்கு என்ன தோணுதுன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு கண்டென்ட் கொடுக்காம ஆளுநரும் மத்திய அரசாங்கமும் அழகா அரசியல் செஞ்சாங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும். இல்லைன்னா திமுகவுக்கு இருக்கக்கூடிய ஊடக பலத்தினால இந்த மாநாட்டுக்கு எதிராக நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கே போக போறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றமானது இந்த மாநாடு நடந்து முடிகிற வரைக்கும் ஏதாவது தடை விதிப்படுமா, இல்லை மாநாடு நடந்த பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவசர மனு எடுத்து விசாரிக்குமா, என்ன செய்யும் நீதிமன்றங்கள்? அதையும் சேர்த்தே சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.